ஜீவி, காஃபி ஏதாவது குடிக்கிறியாமா?
இல்லை இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
எதுக்கு காலையில எப்படி யாரை கொல்லலான்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க? சரி, மாப்பிள்ளை எப்போ வருவாரு? ரெண்டு பேரும் படத்துக்கு போறேன்னு சொன்னீங்க.
அவரை பற்றி பேசாத மேனி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல. அவர் எப்பவும் அவங்க அம்மா முந்தானியை பிடிச்சிட்டு தான் சுற்றுவார். அவங்க அம்மா போனா போவார், அவங்க அம்மா போகாதன்னா போகாத மாட்டார். நேற்று வரைக்கும் படத்துக்கு போகலாம் நான் வரேன்னு சொன்னார். இன்னைக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குன்றாரு. அவங்க அம்மா சொல்லியிருக்கோம் போகாதடான்னு.
என்ன நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
வர கோபத்துக்கு நீயும் வாங்கி கட்டிட்டு போயிடாத, போ இப்போ மரியாதையா.
சீராக் ஞானம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். பொறுமையுள்ளோர் தக்க காலம் வரை அமைதி காப்பார், பின்னர் மகிழ்ச்சி அவர்களுக்குள் ஊற்றெடுத்து பாயும்.
ஆமா, நான் அமைதியா இருந்தோடனே மகிழ்ச்சி ஊற்றெடுத்து பாயுது, நீ பார்த்த.
அவர்கள் தக்க நேரம் வரை நா காப்பார்கள், பலருடைய வாய் அவர்களது அறிவு கூர்மையை எடுத்துரைக்கும்.
பேசாம இருந்தாலும் யாரும் இங்க எனக்கு மெடல்லாம் தர போறதில்ல, போமா பேசாம.
சரி, நீ எப்ப மாப்பிள்ளை கூட சண்டை போட்டாலும் ஒரு தடவையாவது அமைதியா பேசாம இருந்திருக்கியா? பேசாமனா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்திருக்கியான்னு கேட்கல, அமைதியா அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருக்கியான்னு கேட்குறேன்.
எனக்கு வர கோபத்துக்கு பத்து பதினஞ்சு வார்த்தை கேட்டாதான் ஆறும் எல்லா தடவையும். உனக்கு என் மாமியாரை பத்தி தெரியலம்மா சரியா? அவங்க எப்போ பார்த்தாலும் எப்படிலாம் பேசுவாங்க தெரியுமா?
சரி, அவங்க எவ்வளோ பேசினாலும் பதிலுக்கு நீ பேசாம இரு. என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டிட்டு போ. அம்மா சொல்கிறேன் உனக்கு, ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தையை கடைபிடி. நீ எவ்வளோத்துக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கியோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ மிகுதியான சந்தோஷத்தை அனுபவிப்ப. அது மட்டும் இல்லாமல் எதையுமே முயற்சி பண்ணி பார்க்காம முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இன்னிலேருந்து ஆறு மாதம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எப்போ சண்டை வந்தாலும் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாத. உன் மேலேயே தப்பு சரி இருந்தாலும் அவர் மேலே தான் தப்பாகவே இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அமைதியாக இரு. எப் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நாம் ஒரு இடத்துல அமைதியாக இருக்கோம்னா தான் அங்கே ஆண்டவர் நமக்காக பேசுவார். நாமளே எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டா ஆண்டவருக்கு அங்கே வேலை இல்லை. நீயே சொல்லு, உனக்காக நீ பேசுகிறத விட ஆண்டவர் பேசுகிறது எவ்வளோ மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
ஆமாம்மா.